வாங்க இட்லி ஊற்றலாம். அடுப்பே பற்ற வைக்காமல் இட்லி ஊற்றணும். எப்படி ஊற்றணும்? தண்ணி கொதிக்கட்டும், ரெண்டே நிமிஷம்.
மாவு வந்து உளுந்து மாவு கெட்டி ஆட்டிட்டிங்கன்னா அரிசி மாவு தண்ணியாட்டு இருந்தாலும் காலையில் மாவு திக்காது. உளுந்து தண்ணியாட்டு ஆட்டினீங்கன்னா இட்லி நல்லா இருக்காது. உளுந்து நல்லா கெட்டியாக பந்து பந்து மாதிரி ஆட்டணும், அப்போ தான் இட்லி நல்லாயிருக்கும். அரிசி தனியாக போனால் கூட பிரச்சனை கிடையாது. இட்லி தான் பிரச்சனை இல்லை. தோசைன்னா நின்றுட்டு ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு இருக்கணும், லேட்டாகும். இது என்ன பாத்திரம் வளர்க்குறது சேரு, அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். ம் வேணும்னா கரண்டி உள்ள போட்டுக்கலாம், எடுத்துடலாம், மூட முடியாது இல்லைன்னா. ஓகே, வேகட்டும். அதுக்குள்ளே ரெண்டு பாத்திரம் விளக்கிடலாம். குருமா வைக்கலாம். குருமா வைக்கலாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நீள வாக்கில் வெட்டி போட்டு சும்மா லைட்டாக நூறு ரெண்டு ஸ்பூன் கடல மாவு கரைச்சி ஊற்றி அதிரடி குருமா இதுக்கு பேர். காயெல்லாம் எதுவும் போடாமல் இட்லி ஊற்றியாச்சு இல்லைங்களா, வெந்துகிட்டு இருக்குது. அதுக்கு இந்த ஏற்பாடு. இப்போ இடையில கேப்பில் நான் போய் கொஞ்சம் துணியெல்லாம் இருந்தது வாஷ் பண்ணிகிட்டு வந்தேன் பேரந்து. அடுத்தது வந்து இப்போ ஆன் பண்ணி கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்க மக்களை. கொஞ்சம் நேரம் நான் காணவில்லை.
நீங்களாம் என்ன காலையில் என்ன சமைச்சிங்க? நான் இங்கே போடுற வீடியோஸு லைவு எல்லாம் பிடிச்சிருக்குதான்னு தெரியல. நாங்கள் சைலண்ட்டாக ஏன் லைவ் வைக்கிறோம் அப்படின்னா, வீட்டில் திடீர்னு எல்லார் வீட்லேயும் சண்டை வரும், திடீர்னு எதையோன்னு பேசிக்குவோம், அதை வந்து அசிங்கமாக போயிடும். அதனால தான் நாங்கள் வந்து லைவ் வந்து சைலண்ட் லைவாக வைக்கிறோம். ஊமை லைவு உங்கள்கிட்ட யார் பேசுகிறாங்கலாம் கேட்பாங்க. வாங்க, பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, பிடிக்கலன்னா கம்முன்னு இருந்துருங்க, அவ்வளோதான். நம்ம வந்து யாரையும் நமக்கு என்ன நடக்குமோ என்ன கிடைக்குமோ அது கண்டிப்பாக நம்மளை வந்து சேரும், சரிங்களா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நமக்குன்னு என்ன வருமோ அது வரும். கடவுள் என்ன நம்ம கொடுக்க நினைக்கிறாரோ அந்த நம்மளுக்குன்னு என்ன தயாராச்சோ இந்த பூமியில் என்ன விளைஞ்சதோ இதெல்லாம் நம்மளை தேடி வரும். ஓகேங்களா? நான்லாம் அந்த கான்செப்டில் தான் இருக்கேன். ஐயோ நமக்கு அது வேணும் வேணும் பறக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு இருக்கணும். நம்ம நம்மளுக்குன்னு உண்டானது ஏதோ ஒரு வழியில் வந்து நிற்கும் நம்ம தேடி. நீங்கள் என்ன வாட்ச் பண்ணி பாருங்கள், கடவுள்கிட்ட கேட்டுட்டு விட்டுருங்க, அவங்க பாட்டுக்கு உனக்கு உங்களுக்கு வர்றது வரும். இப்போ ஒரு பூமியில் அரிசி நெல் விளையுது அப்படின்னா, இந்த ஊர்லேருந்து இந்த நெல் இவங்க தான் சமைச்சு சாப்பிடணும் இருந்ததுன்னா அந்த ஊர் வந்து இப்போ நான் மணச்சநல்லூர் தான் அரிசி வாங்குவேன், பொன்னி சாப்பாட்டு அரிசி. ஆனால் இப்போது டிமார்ட் போனால் முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர் அரிசி கண்ணில் பட்டுச்சு. அப்போ தஞ்சாவூர் பூமியில் விளைஞ்சது நம்மளுக்கு நாங்கள் விளைஞ்சிருக்கு, அதுதான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம், கண்ணில் பட்டிருக்குது, சரிங்களா? அப்படி தான் இப்போ தான் எனக்கு அது புரியுது. அதுதான் கான்செப்ட். எங்கெங்கே என்ன வருமோ கிடைக்குமோ அதை நம்மளை தேடி வந்தே தீரும். அதனால் don't worry, be happy. இந்த பூமியில் படைத்த ஆண்டவனுக்கு வந்து நமக்கு என்ன கொடுக்கணும் நமக்கு என்ன செய்யணும் தெரியும். அவன் ஒன்றும் இல்லாமல் நம்மளை நிச்சயமாக படைக்க மாட்டான். ஏதோ ஒன்று சாதிப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். இல்லை ஒன்றுமே சாதிக்காட்டி கூட நமக்கு இருக்க இடம் கொடுப்பான், உடுக்க உடை கொடுப்பான், சாப்பிட்ற சாப்பாடு கிடைக்கும். அதுக்கான வழி என்னவோ அதை காட்டுவான், நிச்சயமாக காட்டுவான், இல்லாமல் இல்லை. சும்மாலாம் நம்ம வரலைங்க இந்த பூமிக்கு.
யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பிச்சை எடுக்கிறாங்க, கை கால் இதெல்லாம் போகுதுன்னா அந்த காலத்தில் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க அந்த ஜென்மத்தில், அதனால் அதை அவங்க அனுபவிக்கிறாங்களா இருக்கும். அதுக்கு கூட நம்ம போய் இறக்கப்பட்டு ஒன்று பண்ணுனா அது என்ன ஆகுதுன்னா நம்ம தான் அனுபவிக்கணுங்கிறாங்க. ஏன்னா அதை அனுபவிக்கிறதுக்கு அவங்க வந்திருக்காங்க. அதை வந்து நீங்கள் அனுபவிச்சிங்க, நீங்கள் இது பண்ணீங்கன்னா அதை நீங்கள் தான் அதை பொறுப்பேற்றுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்லுவாங்க. மாதிரி பாத்திரம் அறிஞ்சு பிச்சையிடுங்க. இந்த தேங்காயை உடைக்கிறதுக்கும் கூட அந்த கல் கொண்டு வராமல் வந்துட்டேன் நான். சரி, ஏதோ ஒன்று பண்ணுறேன். தாளித்து விட்டுட்டு ஓ எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தாளிக்கும்போது ஒருக்கா காட்டுறேன். இதை வந்து லைவ் இப்போ ஒருக்கா முடிச்சுக்கலாம். லைவ் இல்லை, வீடியோ. Okay, done.